மொத்தமா சிக்கிய meyorpriya இனி மேயரே ஆக முடியாதாமே? முதலில் meyorpriya கடந்த ஆண்டு மழை வெள்ளம் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் அனைத்தையும் மேற்கொண்டதாக கூறி வந்தார். ஆனால் ஒரு இடத்தில் கூட மழைநீர் தேங்காது என்று கூறி வந்த நிலையில் மீண்டும் மழை வரும்பொழுது அதிகளவில் தண்ணீர் தேங்கியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இவர் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் திமுகவிற்கு எதிராக இருந்து வந்ததால் கட்சி சார்பாக எந்த ஒரு விஷயத்திலும் இவரை ஈடுபடுத்தாமல் இருந்து வந்தனர். மேலும் எந்த ஒரு பேட்டி meyorpriya கொடுக்காத நிலையில் சமீபத்தில் நாய் கடித்த சம்பவத்திற்கு பிறகுதான் பத்திரிகையாளர்களிடம் பேசத் தொடங்கினார். என்னை தொடர்ந்து இந்த ஆண்டு மழை வெள்ளத்திற்கு முன்பாக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை மேயர் பிரியாவை கொண்டு செய்யாமல் கட்சி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் மாமன்ற கூட்டம் நடந்துள்ளது. அந்த கூட்டத்தில் சொத்து வரி மற்றும் தொழில் வரி போன்றவற்றை அதிகப்படுத்தி வைத்துள்ளனர். மேலும் இதற்கு அனைத்திற்குமே meyorpriya ஒப்புதல் அளித்துள்ளார். இது நடுத்தர குடும்பத்தில் வாழும் அனைவருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும். ஏற்கனவே மின்சார கட்டணம் மிகவும் அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இப்படி ஒரு தீர்வுக்கு meyorpriya ஒப்புதல் அளித்துள்ளார். இது மொத்தமாக திமுகவிற்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் meyorpriya அவர்களை கட்சியே புறக்கணிக்கும் வாய்ப்புள்ளது என்றும் பேசப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தில் தொழில் வரியை 35% தொழில் உரிமை கட்டணத்தை 100% வரை உயர்த்தி மாமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகி வருகிறது. என்னதான் இந்த கூட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் கூட இப்படி அதிகளவில் சதவீதம் உயர்த்தப்பட்டிருப்பது அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வருமானங்களின் அளவை பொறுத்து முதலில் இருந்த வரியை சற்று உயர்த்தி தற்போது தீர்மானம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருக்கும் அனைத்திற்கும் விலை அதிகரித்து கொண்டு செல்லும் சமயத்தில் இப்படி புதிதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஒன்றுக்கும் அதிகளவில் சதவீதம் பொருத்தப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் திமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தீர்மானத்தை மேயர் நிறைவேற்ற வந்திருக்கும் சமயத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய இரண்டு கட்சிகளும் எழுந்து குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் இதுவரை சம்பாதிப்பவர்களுக்கு வரி விதிக்கக்கூடாது என்ற கோரிக்கையை விதித்துள்ளனர். ஆனால் இந்த கோரிக்கையை எதிர்த்து meyorpriya இத்தீர்மானத்தை நிறைவேற்றியதை தொடர்ந்து அதனை எதிர்க்கும் விதமாக கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கவுன்சிலர்கள் இந்த தீர்மானத்தின் போது வெளிநடப்பு செய்தனர். இந்த நிலையில் தீர்மானத்தின் போது வெளிநடப்பு செய்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 42வது வார்டு கவுன்சிலரான ரேணுகா ஒரு தனிநபரின் வருமானம் அதிகரிக்காமல் இருந்து வரும் நிலையில் வரியை மட்டும் உயர்த்துவது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ரூபாய் 60,000க்கும் மேல் வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்தவித வரியையும் கூட்டவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு வரிகளை உயர்த்தும் தீர்மானங்களை கைவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதே நிலைமை நீடித்தால் வரும் 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தேர்தலில் திமுக பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது.
மேலும் ஏற்கனவே கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தில் meyorpriya வீட்டை சென்னை மக்கள் முற்றுகையிட்டனர். அதனால் மேயர் பிரியாவிற்கு பொதுமக்கள் மத்தியில் கடுமையான அவப்பெயர்கள் ஏற்பட்டது. இந்த நிலையில் இப்படி வரியை வேறு சென்னை மாநகராட்சி சார்பில் உயர்த்தி விட்டதால் அடுத்த முறை மேயர் மற்றும் சென்னை மாநகர கவுன்சிலர் தேர்தலில் meyorpriya நின்றாலும் வாக்குகள் கிடைக்காத வண்ணம் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.